சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. விஜய் அவர்களை பார்த்து திமுக பயப்படுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான், விஜய் அவர்கள் வந்தாலே அங்கு மிகப்பெரிய அளவிலான கூட்டம் வந்துவிடுகிறது. ஆனால் விஜய் அவர்களுக்கு எதிராக திமுக பிரச்சாரம் போட்டாலும் அதற்கு மக்களுக்கு பணத்தை கொடுத்தாலும் விஜய் அவர்களுக்கு எதிராக பேசுவதற்கோ அவர்களை திமுகவிற்கு ஆதரவுகளை கொடுப்பதற்கோ மக்கள் யாரும் திமுகவின் பக்கம் வரவில்லை. இதுதான் ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவே மாறிவிட்டது. தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தவெகவிற்கும் இடையேயுள்ள அடிப்படை வேறுபாடு குறித்து நாம் பார்க்கும் பொழுது, திமுக அரசியலை வீழ்த்தும் விஜயின் ஒட்டுமொத்த திறன் குறித்து தவெக தொண்டர்கள் ஆவேசமாக பேசுவது தற்பொழுது அரசியல் அரங்கில் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த மோதலின் மையப்புள்ளி திராவிட கட்சிகளின் பண அரசியலுக்கு விஜய் அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவே அமைந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களது முதன்மையான வாதம் தங்கள் தலைவர் விஜயின் தனிப்பட்ட கவர்ச்சியும் செல்வாக்கும் எந்த அரசியல் கட்டமைப்பிற்கும் அப்பாற்பட்டது என்பதே. விஜயின் பொதுக்கூட்டங்கள் மற்றும் கட்சி நிகழ்வுகளுக்கு கூடும் கூட்டத்திற்கு பின்னால் பெரிய அளவில் பணபலமோ அல்லது போக்குவரத்து ஏற்பாடுகளோ இருப்பதில்லை. மக்கள் அவர்களாகவே விஜய் அவர்கள் வருகிறார்களா என்ற ஒரே ஒரு தகவலை கேட்ட பிறகே அந்த இடத்திற்கு கூட்டம் வருகிறது. ஆனால் இதற்கு நேர்மாறாக திமுக ஒரு பொதுக்கூட்டத்தையோ அல்லது விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு போராட்டத்தையோ நடத்தினால் அதற்கு மக்களை அழைப்பு விடுத்தால் மக்கள் வரவில்லை. சரி, பணத்தை கொடுத்தாலாவது மக்கள் வருவார்களா என்று பார்த்தால் அப்பொழுதும் மக்கள் திமுகவிற்கு ஆதரவாக வரவில்லை. என்னதான் செய்வது என்று அதிர்ச்சியில் இருக்கிறார். எப்படி கலைஞர் அவர்கள் எம்ஜிஆரை பார்த்து பயந்தாரோ தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் விஜயை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக தெள்ளத் தெளிவாக கூற முடிகிறது. இனி வரக்கூடிய அரசியல் காலகட்டம் என்பது திமுக வர்சஸ் தவெக தான். 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்தி எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட திமுக கிடைக்காதவாறு தவெக செய்யும் என்பதில் உறுதியான நம்பிக்கை தமிழக மக்கள் வைத்திருக்கிறீர்களா? திமுகவிற்கு எதிராக தவெகவின் தொண்டர்கள் தற்பொழுது உங்களது தொகுதியில் யாருக்கு ஆதரவுகள் இருக்கிறது என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். என்னதான் மக்களிடம் திமுக பணத்தை கொடுத்து விஜய்க்கு எதிராக பேச சொன்னாலும் விஜய்க்கு ஆதரவாகத்தான் பேசுவார்களே தவிர விஜய்க்கு எதிராக பேசுவதில்லை என்று ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார் இந்த தகவலை கேட்டு.